ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இங்கே பாருங்கள், என்னை திடீர்னே கட் பண்ணுக்கிறாங்களாம். இங்கே பாருங்கள், புடி தாங்க கட் பண்ணிருக்கோம். இந்த பாருங்க, இந்த குட்டி வாழை. என்னடா கிருஷ்ணா,
விட்டுருக்கா விட்டுருக்கா,
என்ன
நீ போடா. எதை எடுக்கணுமோ அதை எடுக்கா.
அவன் வந்து பாருங்க, ஏதோ ஒன்று சொல்லிட்டு இவன் பாருங்க, என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன், சொல்கிறேன்.
கட் பண்ணுக்கா.
கட் பண்ணுமா? நான் எங்கே கட் பண்ணுறது, என் வேலை தைக்கிற வேலை. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வாரியாந்து போட்டாச்சு, கட் பண்ணின்னு இருக்காங்க. இப்போ ஏன் நாங்கள் ரெஸ்ட்டில் இருக்கோன்னா, எங்கள் ஊரில் மழை பெஞ்சு இப்போ தாங்க நின்றுச்சு. பாருங்கள், வெயிலே சுத்தமாக கிடையாது. வேலூர்லேயே வெயில் கிடையாதுன்னா பாருங்கள், மழை தூறல் வந்து போட்டுன்னு இருக்குது. இங்கே என் கை மேலே விழுந்துருக்கு பாருங்கள். தூறல் வந்து ஒன்று ஒன்று போட்டுருக்கு. அதனால் வந்து கொஞ்ச நேரம் காற்று நல்லா வாங்கலாம். ஏன்னா இங்கே கிளைமேட் நல்லா இருக்குது. அதுவும் இல்லாமல் இவங்க புடி கட் பண்ணி கொடுத்தா தான் எனக்கு வேலை. அதனால் உட்காந்து இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணி கொடுக்கட்டுன்ட்டுன்னு. நிஷா கட் பண்ணுறதை பாருங்கள், கால் மேலே கால்.
சித்தி அதுக்கு மாடி சித்தி
அதான் அப்படி போட்டு அப்போ தான் கரெக்டாக அதை கட் பண்ணி இங்கே பாருங்கள், 5 செகண்டில் எவ்வளோ சீக்கிரம் இதை கட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் நீங்களே. கட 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 கடன்னு இப்போ கட் பண்ணுவாங்க பாருங்கள், ரெண்டு பேருக்கு இப்போ ஓட்டப்பந்தயம் வச்ச மாதிரி.
கட் பண்றது
அப்படி சொன்னால் தானே நிஷா கட் பண்ணுவ ஃபாஸ்ட்டாக.
கட் பண்ற வரும்.
எப்படிலாம் வேலை வாங்க தகுது பாருங்கள் இவங்கள. செய்யணும்னா செய்யலாம், ஆனால் நிஷா ஏமாற்றுவா. சும்மா உட்காந்து டைம் பாஸ் ஆகலை, எனக்கு போர் அடிக்குதுன்னு சொன்னாலும் சொல்லுவாளே தவிர நான் கட் பண்ணவே மாட்டேன்றதுல ஒரு முடிவாகிறா.
சித்தி மனுஷன் பேசுறது சித்தி
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ ஓரத்துக்கு பார்த்தியா இல்லையா, அது சொல்லு.
பார்த்துலாம்.
ஆ, அதை தான் சொல்கிறேன்.
சீக்கிரம் தானே இப்போ வீடியோ எடுத்துனுக்குது ஒண்ணு.
ஆ,
யூடியூப்ல வர போற நிசானி,
யூடியூப்.
ஃபேமஸ் ஆக போற நிசானி.
நான் ஃபேமஸ் ஆகணும் கேட்டேனா?
ஏத்து கேட்டேன்னா
எப்போ கேட்டேன்?
ஐயோ, இங்கே பாருங்கள், கடகடன்னு கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
என்ன சேர்க்கவே மாட்டேங்கிறீங்க.
இதை நான் வந்து எவ்வளோ சீக்கிரம் கட் பண்ணுறாங்கன்றதை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கட்டியாச்சு, ஒரு கட்டு கட்டியாச்சு.
கை மட்டும்
அதுக்குள்ளே இந்த மாதிரி வந்து கட்டி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் இங்கே பாருங்கள், நிஷா தான் கட்டி வச்சாச்சு. காமிக்கிறாங்க, காமி நிஷா. அவ்வளோதான். இது வந்து எங்கள் ஊரில் வந்து நாற்று வந்து இப்படி தான் கட்டுவாங்க. நாற்று நடுறதுக்கு வந்து கழனிலேருந்து நாற்று எடுத்து இந்த மாதிரி கத்தையாக கட்டி தான் அதுக்கப்புறம் அன்னக்குள்ளே வாரி மாதிரி நாங்கள் போடுவோம். அதே மாதிரியே நிஷா இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிறா. உனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஏன் அவளுக்கு தெரியுமான்னு கேளு.
தெரியும்.
அவள் கூட போனது கிடையாது. ஆனால் எனக்கு எல்லா வேலையுமே தெரியும். நாற்று நடுறதுலேருந்து களை வெட்டுறதுலேருந்து எல்லா வேலையுமே, கழனி வேலையிலேருந்து எல்லாம்.
நான் பார்த்துக்கிறேன். ஆனால் செய்யணும் ஆர்வம் இருக்கும்.
செய்யறதுக்கு எதுவும் கிடையாது.
சூப்பராக இருக்கும். அது ஒரு என்ஜாய். ஏன்னா ஃப்ரெண்டுங்களோட போட்டி போட்டுன்னு போவோம். நீ ஃபஸ்ட்டு போகிறியா, நான் ஃபஸ்ட்டு போகிறேனான்னு சொல்லிட்டு எல்லாம் போட்டி வச்சுக்குவோம். ஃபஸ்ட்டு யார் போகிறாங்களோன்னு பார்க்கலான்னு. அந்த ஒரு ஏன்னா வெயில் தெரியாமல் இருக்கும். இப்போ ஒரு வேலை நம்ம செய்கிறோன்னா அந்த வேலை கஷ்டம் தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி வச்சுக்கணும்னா ஈஸியாக இருக்கும் கொஞ்சம்.
நான் ஊருக்கு போகும்போது நல்லா தான் பார்ப்பேன். ஆனால் நான் ஊருக்கு போகும்போது மொத்தம் நட்டு வச்சிருப்பேன்.
ஆமாம், போட்டி போட்டுன்னு செய்யும்போது அந்த வெயிலும் தெரியாது, டயர்ட்னஸும் தெரியாது, கட கட கடன்னு வேலை ஆகும். அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஆனால் என்ன ஒன்று, ஒரு நிமிஷம் வீட்டில் இருக்க மாட்டோம் நாங்களாம். கரும்பு தூக்க போவோம், கரும்பு வெட்ட எல்லா வேலை.
எங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டீங்களே.
இங்கே இல்லையே கைனி, அதுக்கு என்ன பண்ணுறது? நீங்கள் கொடுத்து வச்சது அவ்வளோதான்.
என்ன காட்டி கொடுக்கறதுல கனி கட்டு
ஆமாம்,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
போயா நீ தான்.
கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல வேணால் நிலம் இருக்கிற இடத்த பார்த்து கட்டி கொடுத்துடலாம். ஆசையாக இருந்தால் சொல்லு.
கஸ்தூரிக்கா ஒரு நாள் சொன்னாங்க சித்தி, ஊருக்கு போகும்போது அந்த கழனி கட்டை வந்து நடு நடும்போது உடனே விட்டு முடிச்சுட்டு அரைக்கும் போது அதுக்குள்ளே நகை கூட கிடைக்கும்.
ஆ ம், அதெல்லாம் சும்மா.
என்னது?
என்னடி கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்டு வச்சுக்கிறாளேடி உங்ககிட்ட.
ஏன்னா நகை இல்லை சித்தி, நட வரும்போது சில பேர் நகைலாம் அதுக்குள்ளே வீணுமா.
நாங்கள்லாம் கால் செயின் போட்டுன்னு போவோம். அப்போ மட்டும் என்ன பண்ணுவோம்,
அது நிசா கீ போனா 1 ரூபாய் 2 ரூபாய் கிடைக்கல நம்மளுக்கு.
ம்
அன்னைக்கு உனக்கு 10 ரூபாய் கிடைச்சு. அந்த மாதிரி கதை அது. 100ல 1 எங்கேயோ ஒண்ணு நடக்கும்.
ஏய் அப்படிலாம் கிடையாதும்மா, அவ்வளோலாம் யாருங்க வேலை செய்கிறவங்க அவ்வளோலாம் அசால்ட்டாலாம் இல்லை. நாங்கள் கூட கால் செயின் போட்டுன்னு இருப்போம் நிஷா. கைனி வரப்பில் போயிட்டு நின்றுக்குன்னு கீழே வரப்பு கீழே இறங்கும்போது அந்த கால் செயின் கழட்டி இந்த கொக்கி எடுத்து இன்னொரு கால் செயினில் மாட்டி கழுத்தில் செயினாக போட்டிருந்தா இறங்குவோம். மெட்டி போட்டிருந்தா கூட அந்த மெட்டியை வந்து கழட்டி வச்சுருந்தா போய் நான் அந்த சேத்துல இறங்குவாங்களே. அவ்வளோலாம் உஷார் இல்லாமல் யாருமே செய்ய மாட்டாங்க.
கஸ்தூரிக்கா அப்படிதான் சொன்னாங்க.
மறுபடியும் நாற்று நட்டு வெளியே வரும்போது தான் அந்த மெட்டியை போட்டுன்னு வருவாங்க.
என்னை ஏமாத்திட்டாங்க.
கால் செயின் மெட்டி எல்லாமே. அப்படி இருக்கும்போது உனக்கு வர நகைலாம் கிடைக்குதா?
அப்படிதான் சித்தி அவங்க சொன்னாங்க.
அவ அதான் உன்னை எப்படிலாம் பொய் சொல்லி ஏமாத்துறாங்க, நீ ஏமாறுற பத்தியா?
எனக்கு தெரியும், அதனால நம்பிட்டாரு.
அவளுக்கு முதல்ல தெரியுமா உன்னை ஏமாத்திக்கிறான்னா அவ எவ்வளோ பெரிய முதல்ல உனக்கு அந்த யோசனை வந்துச்சா? ஒரு நாள்னா அவ கைனி வரப்ப பார்த்துருப்பாளா?
இல்லை சித்தி, அவங்க அஞ்சு தான் போய் போய் வருவாங்க. அவங்க அக்கா வீட்டுக்கு போவேன். அவள்தான். ஓ சிஸ்டர்.
அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ஒரு நகை எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நம்ம எடுக்கிறோம். அது வந்து உஷாராக எப்படி பாதுகாக்கணுமோ அப்படி தான் பாதுகாப்பாங்க.
பயங்கரமா ஏமாத்திட்டாங்க.
ஆமாம், கிராமத்தில் இருக்கிறவங்க நகைங்க நிறையவும் போடுவாங்க.
காதுல என்ன பண்ணிட்டாங்க.
ஆனால் அந்த நகையை பாதுகாப்பாகவும் வச்சுக்குவாங்க, மிஸ் பண்ணலாம் மாட்டாங்க யாரும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கட் பண்ணியாச்சு, 4 கட்டு கட்டியாச்சு. இன்னும் வந்து அங்கே அவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இங்கேயும் காலி ஆயிடுச்சுங்களா? அவ்வளோதான் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கட்டியே அடுக்கி வச்சிக்கினாக்கா இப்போ நான் தைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அங்கே காலி
பாருங்கள்.
உங்களை சளி
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேங்க.
இதெல்லாம் போடவே மாட்டேங்குது.
அது போது கால் திமிரு அடிச்சுன்றோங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரும் சண்டை போட்டுங்கிறாங்க வேலை செய்ய சொன்னேன்.
சித்தி அடிக்கிறது சித்தி தந்தாரா? என்ன சிரிக்கிற மச்சான்?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கட் பண்ணாங்க. எப்படி கட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நான் கட்டலான்னு வந்தேன், கடைசியில் இதெல்லாம் விட்டு வச்சுருக்காங்க. அதனால
அது உங்கள் சொந்த தங்கச்சி பண்ண வேலை.
எஸ், யார் பண்ணாங்களோ ஒரு வேலை தப்பு தப்பாக. இங்கே பாருங்க என்னென்ன தப்பு நடந்திருக்குன்னு நான் உங்களுக்கு குற்றத்தை கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க பாருங்க. 1 2.
பேட்ச் பற்றி பேசுறது குற்றத்தை
ஆமாம், இதெல்லாம் க்ளீனாக செய்யணும். வேலை செஞ்சால் ஒரு வேலை செய்கிறோம்னா. இப்போ வந்து நம்ம கட்டின்னு இருக்கோம். இவங்க கட் பண்ணியிருந்தா மஞ்சு வந்து சரி வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, அதனால் நான் வந்துட்டேன் அவள் வேலையை செய்ய. பாருங்க, இது வந்து கரெக்டாக இந்த அளவு. இதில் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 150 பேகுக்கான புடி இருக்கும்.
இதில் மட்டும்
இதில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே கரெக்டாக சொன்னேன்.
எல்லாத்தையுமே 150 பேக்கா?
ஆமாம், இந்த அளவு வந்தாவே 150 வரும். நான் தைச்சு வேணா காமிக்கிறவா?
அதாங்க ஒரு
எண்ணி காமி ஜட்ஜி சாட்சி.
ஓ இது மட்டும்தானே 150 எல்லாமேன்னு சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஒவ்வொரு கட்லையும் சொல்லிச்சு என்ன மாதிரி.
ஒவ்வொரு கட்டிலையும் அவ்வளோ இருக்கும்னு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கன்னா கட் பண்ணால் அந்த நூலை கரெக்டாக கட் பண்ணணும்ல.
நீ தான் மாற்றி யோசிச்சு பார்க்கணும்.
பாருங்க,
நீ தைக்கும் போது ஒன்று தைச்சிருக்கணும்ல.
நீங்கள் கட் பண்ணுவீங்க தான் நான் விட்றேன்.
அந்த மாதிரி
எனக்கு பசிக்குது.
பாருங்க, மூணாவது வேலை சாப்பிட போகலாம். மதியம் தான் ஆகுது. மத்தியானமும் சாப்பிட்டாச்சு, காலையிலே சாப்பிட்டாச்சு, எக்ஸ்ட்ரா சாப்பாடு.
மத்தியானம் கொஞ்சம் சாப்பிட்டேன். நான் பரவாயில்ல விடுங்க.
அவ்வளோதான்.
நாங்கம்மா கட் பண்ணல.
இது கட் பண்ணிட்டோம்,
நிமிஷம் கட்சி கட் பண்ணல.
அவ்வளோதான். ஓகேவா?
ம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. கட் பண்ணிட்டோம்னாக்கா இந்த வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பாருங்கள், மழை வர மாதிரி இருக்குது. உள்ளே போயிட்டு நான் ஐயோ தூரலே போகுது. ஆமாம், அப்புறமா வந்து அணைக்கட்டு பக்கத்தில் வந்து ஒடுக்குத்தூர் கிராமத்துலேருந்து கேட்டிருந்தீங்க பேக் கிடைக்குமான்ட்டுன்னு. கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு அங்கே சான்ஸ் கிடையாதுங்க. ஏன்னா வந்து அணைக்கட்டு சைடில் வேணா கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்து சைட்லலாம் வந்து இதை செய்ய மாட்டாங்க. அப்படி இல்லைனாக்கா ஏதாவது ஒரு இங்கேருந்து வாங்கிட்டு போய் வேணா அவங்க கொடுக்குற மாதிரி இருக்காங்களான்னு சொல்லிட்டு வேணால் விசாரிச்சு பாருங்கள். ஏன்னா அங்கே கிடைக்குமான்றது எனக்கு தெரியல. ஏன்னா எங்கள் ஊர்லாமே கிராமம் தான், அங்கேயுமே கிடைக்காது. அதனால சொல்கிறேன், கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான். நீங்கள் வேறு எங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், வெளியே எங்கன்னா கிடைக்குதான்றது. கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக இதை நான் சொல்கிறேன். நான் ஒடுக்குத்தூர் அந்த மாதிரி இடத்துல கிடைக்காதுங்க நிஜமாலுமே பேகு.
ஒரு கொஞ்சம் சிட்டி சைடில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். தூரலே போட்டுங்க. ஆமாம், இங்கே பாருங்கள், என் மேலே தூரல் இது இன்னும் முழுசாக போகும்.
காமிச்சிட்ட கீ.
தூரல் போட்டுன்னு கிளைமேட்டும் சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊரில் வெயில் கிடையாது.
பஜ்ஜி போட்டு சாப்பிட சொல்றியா?
ஆமாம், பஜ்ஜி போட்டால் நல்லாயிருக்கும். கேட்டிங்களா? சுட நான் போய் பேக் தைக்க போகிறேன். ஆமாம், சுட சுட பஜ்ஜி நீ வேணால் எனக்கு போட்டு நான் சாப்பிட்றேன். பண்ணியாச்சு. மொத்தம் எத்தனை கட்டு வந்திருக்குன்றது உங்ககிட்ட நான் காமிக்கிறேன். 7 கட்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து 1000 பேக் கட் பண்ணியிருக்கோம். 7 கட்டு வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து டவுட் கேட்டுன்னு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சது தான் நான் சொல்கிறேன். சீரியஸாகவே நான் செய்கிற இடம் மட்டும்தான் எனக்கு தெரியும். அப்படி இல்லைன்னா இந்த ஏரியாவில் எங்கெங்கே கிடைக்கும்னு ஒன்றா எனக்கு தெரியும். அதே மாதிரி மற்ற ஊர்லலாம் எனக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் சொல்கிற ஊர்லாம் முதல்ல எங்கே இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியாது. அதனால் நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு எடுத்துக்குவீங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு கற்றுக்குங்க. தைக்க கற்றுக்குன்னு அதுக்கப்புறம் தெளிவாக நீங்கள் போயிட்டு விசாரித்து இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், மொத்தம் எத்தனை கட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த சைடு 3 6 7 கட்டுங்க.
2 4 5 6 7 8.
இங்கே பாருங்கள், நம்ம 1000 பேக்குமே கட் பண்ணியாச்சு. நான் கட் பண்ணல, நிஷாவும் மஞ்சுவும் கட் பண்ணாங்க. அது பாருங்கள், அப்படியே கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
நான் கட் பண்ணால் மொத்தம் கட் பண்ணுவேன். உன்ன மாதிரி தான்
நான் இப்போ கட் பண்ணதை
இந்த மாதிரி தப்புங்களும் நடக்கும், அதுவும் பார்த்துக்கணும்.
இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி கட் பண்ணி கொடுத்துக்கிறேன். அந்த மாதிரி நடந்துக்குதான்னு கேட்டுப்பாரு.
சரி, ஓகே, சரி விடுங்கம்மா விடுங்கம்மா, சண்டை போடாதீங்கம்மா.
நிறைய.
ஏதோ தவறுதெல்லாம் சகஜம் வேலையில், எல்லாம் பர்ஃபெக்டாக செய்ய முடியாது. ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் வந்து முதல்ல தைக்கிறதுக்கு கற்றுக்குங்க. அதுக்கப்புறமா பேக் எங்கே கிடைக்குன்றதை நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து உங்களுக்கு தெரியுமா, இந்த மாதிரி புடியாச்சு இந்த மாதிரி கட் பண்ணி தான் தைக்கணும்னு? ஏன்னா அப்படி தெரியாது எனக்கு. சொல்லி கொடுக்கும் எப்படி சொன்னாங்கனாக்கா, நான் கற்றுக்கும் போது வந்து 25 25 புடியாக கட் பண்ணி அதை வந்து ஒரு டப்பாயில் போட்டு வச்சுக்குவாங்க. அப்போ சொல்லி கொடுத்தது எனக்கு. பக்கத்தில் ஒரு ஸ்டூல் அந்த பேக்கை அப்படியே வச்சிங்கன்னா அப்படியே எடுத்து தை அப்படின்னாங்க. ரொம்ப கஷ்டம். 25 25ன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதென்னா அள்ளி வச்சோம்மா மிஷினில் எடுத்துமா அந்த இதில் வச்சுட்டு நம்ம பாட்டுன்னு எடுத்து தைச்சோமா. அந்த மாதிரி இதுலேயும் நம்ம வந்து ஒரு சிலர் கற்றுக் கொடுக்குறதும் இருக்குது, ஒரு சிலர் நம்மளுக்கு எது வருமோ அதை நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டும் இருக்குது. அந்த மாதிரி இதில் நிறைய டிப்ஸ் இருக்குது, நிறைய ஒரு இது இருக்குது. அதனால் முதல்ல விஷயம் நீங்கள் கற்றுக்குங்க. இது எப்படி புடி அடிக்கணும், புடி கட் பண்ணணும், அது எப்படி கட்டி வைக்கணும், எந்த முறையில், அதே மாதிரி தச்சு பிறகும் அது எப்படி எடுத்து பாதுகாப்பாக லைனாக வரணும். அது இல்லைன்னா கச கசன்னு ஆகிடும் பேகு. அந்த மாதிரி இருந்தால் இன்னொரு வாட்டி நம்மளுக்கு பேகு கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து டக்குன்னு இல்லை கட் பண்ணி தச்சு அப்படியே வச்சிடலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. இதையும் இப்போ கசங்காமல் எடுத்துன்னு போய் ஒரு இடத்துல நான் வச்சுட்டு இதை கரெக்டாக இது மெயின்டைன் பண்ணணும். தைச்சி கட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஃபினிஷிங் எடுத்து 25 25 கட்டிட்டு கரெக்டாக லைனாக அடிக்கிட்டு அதுக்கப்புறம் அதை பெண்டல் கட்டி தான் எப்பவுமே நாங்கள் போடுறோமே. அதனால் இதில் வந்து நிறைய விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுக்கின பிறகு பேக் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காமலாம் இருக்காது. என்ன ஒன்றுனா கொஞ்சம் எங்கே இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் கற்றுக்குன்னு போய் கேட்டிங்கன்னா ஈஸியாக கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேங்க. நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். வேறு எதனா டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க. இல்லை நீங்கள் விசாரிச்சு பாருங்கள், யார் மூலியமாவது கிடைக்கலாம்.
என்ன வேறு எதுனா டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்லின்னு இருக்கிறேன். ஏன்னா என் அனுபவத்தை வச்சு தான் நான் பேசின்னு இருக்கேன். மற்றதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் இது பண்ணுங்கள். எங்கள் சேனல் புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வேறு எதுனா டவுட்னாலும் கண்டிப்பாக கேளுங்க, நான் வந்து கிளியர் பண்ணுறேன். அவ்வளோதான். நம்ம மழை ஸ்டார்ட் ஆகுது, உள்ளே எடுத்துன்னு போய் நம்ம வச்சுக்கலாம்.
சிக்கன்.